Hi viewers, welcome to VV Creations. இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னா, பாதாம் வந்து ரெகுலர் ஆல்மண்ட் வந்து நம்ம டெய்லி ஸ்நாக்காக எடுக்கும் போது நமக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ்லாம் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். இந்த பாதாமில் வந்து 650 அளவு கிலோ கேலரிஸ் இருக்குது. இந்த பாதாம் வந்து பெர் டேக்கு எவ்வளோ எடுத்துக்கலாம்னா 42 கிராம் அளவுக்கு பெர் டேக்கு எடுத்துக்கலாம். இந்த பாதாம் வந்து அந்த ஸ்கின்னோட சேர்த்து, அது தோலோட சேர்த்து நம்ம எடுத்துக்கும் போது அந்த ஸ்கின்ல வந்து ஃபைட்டிக் ஆசிட் அண்ட் டேனின்கிற கெமிக்கல் சப்ஸ்டன்ஸ் வேதிப்பொருட்கள் இருக்குது. ஸோ இது என்ன பண்ணுவோம்னா, இது நம்ம ஃபுட் மற்ற ஃபுட்ஸோடு சேர்த்து எடுக்கும் போது மற்ற ஃபுட்ஸ்லேருந்து கிடைக்கக்கூடிய நியூட்ரியன்ஸ் வந்து ஊட்டச்சத்துக்கள் வந்து நம்ம பிளட்டில் அப்சார்ப் ஆகிறது வந்து இது தடுத்துரும். அதனால இந்த பாதாம் எடுக்கும்போது எப்போவுமே அதை தனியாக தான் எடுத்துக்கணும். இதை எப்படி எடுத்துக்கலாம், நைட் வேறு எப்படி எடுத்துக்கலாம், நைட்டு வாட்டரில் சோக் பண்ணிவிட்டு மறுநாள் காலைல அந்த ஸ்கின்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த பாதாம் வந்து எடுக்கும்போது இன்னும் நல்ல பெனிஃபிட்ஸ் வந்து நமக்கு கிடைக்கும். இந்த 100 கிராம் பாதாமில் பார்த்திங்கன்னா 20 கிராம் அளவுக்கு புரதச்சத்து ப்ரோட்டீன்ஸ் அதிகமாக இருக்குது. 50 கிராம் அளவுக்கு ஃபேட் இருக்குது. 30 கிராம் அளவுக்கு கார்போஹைட்ரேட்ஸ் வந்து அதிகமாக இருக்குது. இந்த பாதாமில் வந்து ஃபேட்லேயும் பார்த்திங்கன்னா நல்ல கொழுப்பு அமிலங்கள் தான் அதிகமாக இருக்குது. ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் தான் அதிகமாக இருக்குது. இந்த ஃபேட்டி ஆசிட்லேயும் வந்து ஒலிக் ஆசிட், இனோலிக் ஆசிட்ஸ் ரெண்டு வகையான கொழுப்பு அமிலங்கள் வந்து அதிகமாக இருக்குது. இந்த கொழுப்பு அமிலங்கள் என்ன பண்ணணும்னா LDL அப்படிங்கிற ஒரு பேட் கொலஸ்ட்ராலை ரெடியூஸ் பண்ணிவிட்டு HDL அப்படிங்கிற நல்ல கொலஸ்ட்ராலை வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். இந்த LDL அதிகமாகும் போது தான் ஹார்ட் டிசீஸ் வர்றதுக்கு அதுதான் காரணமாக இருக்குது. ஸோ அந்த LDL வந்து அந்த ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் வந்து LDL கொலஸ்ட்ராலை ரெடியூஸ் பண்ணி கொடுக்குது. அது மட்டும் இல்லாமல் இதில் மெக்னீஷியமும் மேங்கனீஸும் 27% அளவுக்கு அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பொட்டாசியமும் அதிகமாக இருக்குது. இந்த மெக்னீஷியம், மேங்கனீஸ், பொட்டாசியம் இதெல்லாம் என்ன பண்ணணும்னா நம்ம பிளட் ப்ரெஷரை ரெடியூஸ் பண்ணி கொடுக்கறதுனால நம்ம ஹார்ட்டை சேவ் பண்ணுறதுக்கு, ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு இந்த பாதாம் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதில் விட்டமின் இ அதிகமாக இருக்குது. விட்டமின் இ பார்த்திங்கன்னா 48% அளவுக்கு விட்டமின் இ வந்து இது பாதாமில் அதிகமாக இருக்குது. இது எதுக்கு யூஸ் ஆகுதுன்னா நம்ம ஸ்கின்னை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு, நம்ம ஐஸை வந்து ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு இந்த விட்டமின் இ வந்து, விட்டமின் ஏ மட்டும் இல்லை, விட்டமின் இயும் ஐஸை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாதாமில் ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் அதிகமாக இருக்கிறதுனால இது நம்ம பிரெயினோட க்ரோத்துக்கும் பிரெயினுக்கு போகிற பிளட் சர்க்குலேஷனை, ரத்த ஓட்டத்தை வந்து சீராக வச்சுக்கிறதுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பிரெயினோட நல்ல ஆக்டிவிட்டீஸ்க்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. மெமரி பவரை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும் இந்த பாதாம் வந்து ரொம்பவே நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நல்ல தூக்கத்தை கொடுக்கறதுக்கும், குட் ஸ்லீப், ஆழ்ந்த தூக்கத்தை கொடுக்கறதுக்கும் இந்த பாதாம் வந்து ரொம்பவே நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நரம்புகளோட வளர்ச்சிக்கும் அதோட நல்ல ஆக்டிவிட்டீஸ்க்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது இந்த பாதாம். 2லேருந்து 4 வயசு உள்ள குழந்தைங்களுக்கு பார்த்திங்கன்னா 2 to 4 years வரையும் ஒரு நாளைக்கு 3 to 4 பாதாம் வரையும் பெர் டேக்கு கொடுக்கலாம். அதனால் அவங்க மெமரி பவர் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ப்ரெக்னன்சி லேடிஸ் வந்து இந்த பாதாம் எடுத்துக்கும் போது, ரெகுலராக அவங்க எடுத்துக்கும் போது அதில் ஃபோலிக் ஆசிட் அதிகமாக இருக்கனால கருவில் இருக்கக்கூடிய குழந்தையோட பிரெயின் க்ரோத்துக்கு, மூளையோட வளர்ச்சிக்கு இது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது வந்து இன்சுலின் ரெசிஸ்டன்ஸை டிக்ரீஸ் பண்ணுறதுனால நம்ம டைப் 2 டயபெட்டிஸை வந்து ரெடியூஸ் பண்ணி கொடுக்குறதுக்கும், டயபெட்டிஸ் வராமல் வரதை வந்து ப்ரிவென்ட் பண்ணி கொடுக்குறதுக்கும் இந்த பாதாம் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதில் ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம லிவரில் உள்ள லிவரில் ஃபேட்டு டெபாசிட் ஆகிறத வந்து இது ரெடியூஸ் பண்ணும். ஏன்னா எல்டிஎல் பேட் கொலஸ்ட்ரால் ரெடியூஸ் பண்ணதுனால லிவரை ஃபேட்டு டெபாசிட் ஆகிறத ரெடியூஸ் பண்ணி கொடுக்குது. அதனால் ஃபேட்டி லிவர் ப்ராப்ளம்லாம் வந்து வரதை ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கு இந்த பாதாம் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நரம்புகளோட நல்ல ஆக்டிவிட்டீஸ்க்கும் வந்து இந்த பாதாம் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஹார்மோன் ப்ராப்ளம்ஸ் எதுவுமே வராமல் இருக்கிறதுக்கும் இந்த பாதாம் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது நமக்கு. அது மட்டும் இல்லாமல் இது வந்து கேலரிஸ் ரொம்ப லோவாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து ஃபைபர் கண்டென்ட்டும் அது நார்ச்சத்துக்களும் அதிகமாக இருக்குது. ஃபேட்டி ஆசிட்ஸும் அதிகமாக இருக்கிறதுனால வெயிட் ரெடியூஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த பாதாம் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. வெயிட் மேனேஜ்மெண்ட் பண்ணுறவங்களுக்கும் இந்த பாதாம் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த பாதாம் வந்து கல் பிளாடர் ஸ்டோன்ஸை ரெடியூஸ் பண்ணுறதுக்கும், அந்த கற்களை அதாவது பித்தப்பையில் கற்கள் இருந்துச்சுன்னா அந்த கற்களை ரிமூவ் பண்ணி கொடுக்குறதுக்கும் ரெடியூஸ் பண்ணுறதுக்கும் இந்த பாதாம் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. பாதாமில் பார்த்திங்கன்னா பாதாம் வந்து 9.7 மில்லிகிராம் பெர் டெசிலிட்டர் வரையும் இந்த எல்டிஎல்ங்கிற பேட் கொலஸ்ட்ராலை ரெடியூஸ் பண்ணி கொடுக்குது. அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து அயன் கண்டென்ட் அதிகமாக இருக்குது. அதனால ஃபோலைட்டும் அதிகமாக இருக்குது. அதனால் ஹீமோக்ளோபினையும் ரெட் பிளட் செல்ஸையும் இன்க்ரீஸ் பண்ணி அது ரத்த சிவப்பணுக்களையும் இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மூலமாக இது அனிமியா ரத்த சோகையெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு இந்த பாதாம் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஓகே வியூவர்ஸ், பாதாம் பற்றி ஒரு சின்ன வீடியோ பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் செட் பண்ணிக்கோங்க. அப்போ அந்த நான் போட்ட வீடியோஸ் வந்து உங்களுக்கு ரெகுலர் அப்டேட் வரும். ஓகே வியூவர்ஸ், thanks for வாட்சிங். பாய்.